அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். தன்னிகர் இல்லா தலைவனை காட்டியே என்னை மேல் ஏற்றிய இனிய நற்றாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். தனக்கு ஈடு இணை சொல்ல முடியாத தலைவனை காட்டி என்னை உயர்ந்த அனுபவ நிலைக்கு ஏற்றிய இனிய நல்ல அன்னையே என்று பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரிக்கு உரை விளக்கம். மேலும் வள்ளல் பெருமான் பாடிய ஒரு அற்புதமான திருவருட்பா பாடல். அம்மையை கண்டேன் அவளருள் கொண்டேன் அமுதம் உண்டேனடி அம்மா அமுதம் உண்டேனடி. தங்கும் அவளருளால் தாங்கும் அவளருளால் நடராச சன்னதி கண்டேனடி அம்மா சன்னதி கண்டேனடி. சன்னதி சென்று நான் பெற்ற பேறு இது சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். தன்னிகர் இல்லா தலைவனை காட்டியே என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே என்ற அகவல் வரி 1099 1100 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரே தனக்கு எவ்வகையிலும் எக்காலத்திலும் ஒப்பான ஒருவரை ஒன்றை இல்லாதவராய் என்றென்றும் தனி தலைமை பெரும் பதியாய் விளங்கி கொண்டு இருக்கின்றாராம். இவரது உண்மையை முற்றும் அறிந்தலர் முன்னோர் பலரும். கடவுள் உண்மையை அறிய வேண்டி பொறி புலன்களை அடக்கி அகமுக தியானத்தில் சமாதியில் ஆழ்ந்திருந்தவருக்கும் அக்கடவுள் விளக்கம் வெளிப்படாமல் போகவில்லை, கடவுளும் வெளிப்படுத்தாமல் இல்லை. ஆனாலும் உண்மையை காண முனைந்த முன்னோர் அருள் நெறி உள் பக்குவம் அடைந்திருந்த காரணத்தினால் தாம் கண்டிருந்த கடவுள் காட்சியினுடைய அருள் நிறை விளக்கம் அறியாதவராய் இருந்தனர். அவர்கள் கடவுளுக்கு வேறாய் இருந்து கன்று பெற்ற அனுபவம் அவர்கள் ஒழியவே செய்ததா. இப்போது நம் அருள் வள்ளலை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது இனிய நற்றாயின் நல்லருள். இதனால் இவர் அறிய, அதாவது ஏறுவதற்கு முடியாத மேல்நிலை மேல் உள்ள இறைவழியோடு வாய் இருந்து கொண்டிருக்கும் இயல் உண்மையை அறிந்து அங்கனம் அப்பதியோடு ஒன்றி அதுவாகி விளங்கும் நிலையை பெற்றுள்ளார் என்பது உண்மையா. இந்த தன் நிகர் இல்லாத தனி பெரும் பதிநிலையில் தன்னை கண்டு கொள்ளச் செய்து உள்ளது அருளன்னையினுடைய பெரும் செயலாகும். இதன் விளைவு பேரின்ப வாழ்வு. இது இனிய நற்றாயின் இயல்பாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. தன்னிகர் இல்லாத தலைவனை காட்டிய என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே அப்படின்ற இந்த அகவல் பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி தன்னை ஈடு இணை சொல்ல முடியாத தலைவனை காட்டி என்னை உயர்ந்த நிலைக்கு ஏற்றிய இனிய அன்னையேன்னு பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்லக்கூடிய உரை விளக்கம். அதில் ஒரு அகவல் அது திருவருட்பா பாடலையும் புகுத்திருக்கிறார். சொல்றார், இதோடு ஒப்பு சொல்றார் வள்ளல் பெருமான். அம்மையை கண்டேன் அவள் அருள் கொண்டேன் அமுதன் உண்டேமடி அம்மா அமுதம் உண்டேனடி. அதாவது இறைவனை அன்னையை பார்க்கிறாரா. அப்போ அமுதமா ஆட்டோமேட்டிக்காக ஊற்றெடுக்குது என்கிட்ட இருந்து. தங்கும் அவள் அருளால் நடராச சன்னதி கண்டேனடி அம்மா சன்னதி கண்டேனடி. சன்னதியில் சென்று நான் பெற்ற பேரு இது சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி. என்ன ஒரு அற்புதமான அந்த வார்த்தை ஜாலங்கள்ல அதை உணர்ந்து இறைவனை சொல்றார். அதை நம்ம பண்ணக்கூடிய அந்த யோகம் தவத்தை தான் சொல்றார். அப்போ நமக்குள்ளாகவே இருக்க அமுதம். நம்ம போய் பஞ்சாமிரதம் கோயிலில் செஞ்சு கொடுக்குறாங்களே எல்லா பழத்தையும் கலந்து, அந்த பஞ்சாமிரதத்தில் குடிக்கிற அமுதம் அல்ல. கதையில் சொல்கிறாங்க, வாசுகி என்ற ஒரு பாம்பை கயிறாக கட்டி கடந்தால் அமுதம் கிடைச்சிது, அதில் காமதேனு என்ற ஒரு பசு கிடைச்சிது, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது புராண கதை. ஜீவனாக மனிதனாக பிறந்த நமக்குள்ளவே இருக்கு. என்ன இருக்கு? அந்த சக்தியை, உயிர் சக்தியை கடைய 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 கதாகதம் பண்ண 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 அமுதம் மேலேருந்து கீழே இருந்து மேலே ஊற்றெடுக்குது. ஊற்றெடுத்து என்ன ஆகுது? அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கிடைக்கிறார். அதை தான் சொல்றார், அம்மையை கண்டேன் அவள் அருள் கொண்டேன், அமுதம் உண்டேனடி அம்மா, அமுதம் உண்டேனடி. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் ஆடுறாரு ஆனந்த தாண்டவக்கோன் இறைவன், ஏக இறைவன். தில்லையிலே சிதம்பரத்தில் ஆடுறார். யாரு? ஏக இறைவன் சொல்றாங்க. அப்போ அந்த தில்லை நடராஜர் அப்படின்றத ஒரு கருத்தை உண்மையை உட்பொருள் ஆடுறாங்க. நமக்குள்ள ஆடுறோமா, கூத்தாடுறோமா, தாண்டவம் ஆடுறோமா? அந்த தாண்டவம் தான் மூச்சை கவனி பேச்சை குறை. நமக்குள்ளாகவே கதாகதம் செய்ய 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 அந்த இறைவனை உணரணும். அப்போ அந்த இறைவனை உணருகிற நேரம் எப்போது, எப்போது நமக்கு கிடைக்கும் அந்த வாய்ப்பு, எப்போது அதை கதாகதம் பண்ணுவோம்? அதற்கு சில நேர கால தூர பருமன் வேகம் என்றெல்லாம் கடந்து அந்த உண்மையை ஏக இறைவனை எப்படி அடைவதற்கு நிறைய மார்க்கங்களை மகான்களும் ஞானிகளும் சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அப்படிப்பட்டவர் தான் நம்ம வள்ளல் பெருமான் ஒரு அற்புதமான அகவல் வரியில் சொல்லக்கூடிய செய்தி, தன்னகர் இல்லா தலைவனை காட்டியே என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே அப்படின்னு பாடுறார் வள்ளல் பெருமான். அதற்கு நம்ம சாமி சரவணானந்தா போன்றவர்கள் எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரே தனக்கு எவ்வகையிலும் எக்காலத்திலும் ஒப்பான ஒருவரை ஒன்றை இல்லாதவராய் என்றென்றும் தனி தலைமை பெரும்பதியாய் விளங்கி கொண்டு இருக்கின்றாராம் அப்படின்னு சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அற்புதமான அகவல் வரி பாடலுக்கு மெய்ஞான விளக்கம் சொல்றார். உண்மையை உணரணும். அப்போ அந்த உண்மையை உணரணும், அந்த ஏக இறைவனாக நம்ம மாறணும் என்கிற எண்ணம் எப்போ நமக்கு வரும்னா, வாழ்க்கையிலே துன்பம் வரணும், வாழ்க்கையில் சுடு சொற்கள் அதிகமாக நம்மளை பார்த்து சொல்லணும். நம்ம யார் நெருங்கிய உறவுகள் என்று நினைக்கிறோமே அவங்க நமக்கு பகையாய் மாறி விஷத்தை கொடுக்கணும். விஷத்தை கொடுத்தாதான் அப்போ தான் புரியும், ஐயோ என்னடா நேற்று வரை என் சகோதரி என் மீது அன்பு பொழிந்தா, நேற்று வரை என்னுடைய மகன் என் மீது அன்பு மழை பொழிந்தான், நேற்று வரை என்னுடைய வாழ்க்கை துணை என் மீது அன்பு மழை பொழிந்தாள், திடீர்னு என்ன ஆகுது? எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடியுது. ஏமாற்றம் வந்தோடனே நம்ம ஒரு செயல் செய்யலைன்னா என்ன ஆகுது? அவங்களுக்கு வெறுப்பானவர்களாக ஆகிறோம். மனித இனம் எல்லாருமே தான் சொல்கிறபடி நடக்கணும், நான் சொல்லபடி எல்லாம் நடக்கணும் என்று எண்ணக்கூடிய எண்ணத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதில் யோகிகளும் ஞானிகளும் ரிஷிகளும் ஜீவமுக்தர்களும் வித்தியாசப்பட்டிருக்கிறாங்க.
இறைவனுக்கு திருவிழா எடுக்கிறாங்க. திருவிழா எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க? ஏக இறைவன் சொன்னானா எனக்கு கொடியேற்றம் என்று சொல்லும்போது வெடி வெடிங்க அப்படின்னு சொன்னானா இல்லை, பழக்க பதிவு போட்டு டம்மு டம்முன்னு டம்முன்னு இடிக்கிறாங்க, வெடி வெடிக்கிறாங்க. அது இல்லாமல் அந்த விழா நடப்பதை சில பேர் காட்சிப்படுத்துகிறாங்க. பேனர் வச்சு போஸ்ட் அடித்து ஒட்டி காட்சிப்படுத்துகிறாங்க. காட்சிப்படுத்துகிற யாரை காட்சிப்படுத்துகிறாங்க? புற ஆத்மாக்களை காட்சிப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே ஜீவகாருண்யம் இல்லாமல் மிருகங்கள் வதை செய்த வரையும் மனித உயிரை துச்சமாக மச்சு எல்லாரையும் வெட்டினா கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான்னு கத்தியா செத்தவனையும் கோயிலுக்கு திருப்பணி செய்கிறேன் என்று செய்து பொருள் விரயம் செய்யக்கூடிய நபர்களையும் காட்சிப்படுத்தி பாருங்க. ஆனால் அவன் எதை செய்கிறான், யாரால் செய்கிறேன் என்று எண்ணக்கூடிய நிலை அவனுக்கு இல்லை. ஏன்னா அவனுக்கு முன்னோர்கள் செய்த அகசொத்து அவனுக்கு கிடைக்கல, முன்னோர்கள் செய்த புற சொத்து கிடைச்சிருக்கு. அவங்க வாயை கட்டி வழுத்த கட்டி தந்தனம் பண்ணி தந்த சொத்தை அபகரிக்கக்கூடிய நிலை அபகரித்து வச்சு, எனக்கு பின்பு என் மகன் அடையணும், என் மகனுக்கு பிறகு என் பேரன் அடையணும், என் பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன் அடையணும்னு சேர்த்து வச்ச சொத்தை இவங்க என்ன பண்ணுறாங்க? புற வழியில் அந்த முன்னோர்கள் சேர்த்தாங்களே அவங்களாம் யாருன்னு கேட்க என் நினைக்க கூட மாட்றான். கஷ்டப்பட்டு வாயை கட்டி வைத்த கட்டி சேர்த்து வைத்த அந்த முன்னோர்களுடைய செயலை அவன் எண்ணுவதில்லை. புதுசார் இவங்க வளர்ந்த காலத்தில் இவனுக்கு இந்த சுற்று வட்டாரத்தில் யார் புகழோடு பெருமையோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய, அதுவும் பஞ்சமா பாதகங்கள் பண்ணவர்களுடைய காட்சிப்படுத்துகிறான். அவன் வாழ்க்கை நல்லா இருக்குமான்னா அது நான் சொல்லக்கூடாதுங்க, என் வாயால் ஏக இறைவன் தான் சொல்லணும். அடியேன் கூட அடிக்கடிக்கு திருக்கோயிலுக்கு போகணும்னு என் உறவினர்கள் அழைக்கிறாங்க. அடியேனும் போகிறேன், தட்ட முடியல. ஏன்னா அன்புக்காக எனக்கு அதில் அந்த பஜனை பண்ணி பாட்டு பாடி ஏக இறைவனை அடையலாம் என்கிற செய்தி எனக்கு புரியல. இறைவனை மௌன நிலையிலே இருந்து கதாகதம் செய்து மூச்சுக்காற்றை கதாகதம் செய்தாதான் ஏக இறைவனுடைய அருட்பெரும் ஜோதி தெரிந்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ முடியும். மாறாக இப்படி நம்ம புற இன்பத்தில் வாழ முடியுமான்னா வாழவே முடியாது. இந்த அக இன்பத்தை காட்ட முடியுமா? விளம்பரப்படுத்த முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. காற்று இருக்குது, காற்றை பிடிச்சி காட்ட முடியுமா? ஆனால் காட்டுறாங்க பலூன் மூலமாக அந்த காற்றை கடைச்சி, அப்புறம் அந்த காற்று போனோடனே என்ன ஆகுது? காற்று இடை வெளியாயிடுது. அப்போ இந்த வெளியில தான் காற்றிடை, நெருப்பு, நீர், நிலம், ஆகாசம் சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களின் கூட்டு தான் இந்த பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்குது. இவனோ என்ன பண்ணுறான், புற தெய்வங்களையும் புற காட்சியும் தான் உண்மை, இதுதான் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையோடு வாழறான். அதெல்லாம் வாழக்கூடாது தான் வள்ளல் பெருமான் சொல்றார். தன் நிகர் இல்லா தலைவனை காட்டிய என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே. தனக்கு ஈடு இணை சொல்ல முடியாத தலைவனை காட்டி என்னை உயர்ந்த அனுபவ நிலைக்கு ஏற்றிய இனிய நல்ல அன்னையே அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடுறார். அப்போ அந்த பாடக்கூடிய வார்த்தை இருக்கு பாருங்க. அப்போ உண்மையான நாணம் இது. இதுதான் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் தன்னை அறிதல் தான் முதன்மையாக இருந்தாங்க. அப்போ அந்த தன்னை அறிதல் எப்படி ஏற்படும்? தன்னையே உணர்ந்து கொண்டால்தான் அது தன்னை அறிதல் ஏற்படும். அந்த தன்னை அறிதல் எவன் ஒருத்தன் தனக்கு இருக்கக்கூடிய தன்னையே கேட்கணும், தன்கிட்ட கேட்கணும். தன்னையே அறியாமல் எனக்கு இவனை தெரியும் அவனை தெரியும்னு சொல்லுவாங்களே தவிர தன்னை உன்னை தெரியுமான்னா என்ன தெரியாது. என்னையே எனக்கு தெரியாத போது அடுத்தவனை தெரிந்தால் என்ன, தெரியலைன்னா என்ன, எனக்கு அவர் வாங்கி கொடுத்துருவார், இவர் வாங்கி கொடுத்துருவார், இவர் எல்லாம் நான் சொல்படி தான் நடக்கணும். அப்படி நடக்க முடியுமா? முடியாதுங்க. வாழ்க்கையில் முடியவே முடியாது. ஆகவே தன்னை அறிந்தவன் தான் ஒரு திருமூலருடைய பாடல் டக்குன்னு நினைவுக்கு வருது. தன்னை அறிந்திருக்கிறக்கூடியவன் தான் உண்மையான ஞானியாக மகானாக பிரளிமைக்க முடியும். தன்னை அறியாதவன் எப்படி எல்லாத்தையும் அறிந்து கொள்ள முடியும்? தன்னை அறியாத முடியாதவனால் எப்படி அடுத்தவர்களுடைய நிலைகளை அறிந்து கொள்ள முடியும் என்பதை நம்ம உற்று நோக்கணும், சிந்திக்கணும். சிந்திக்கிறதே இல்லையே நம்ம தான். சிந்திச்சாதான் நமக்கு அறிவு மேல்நிலைக்கு அறிய முடியும் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்போ அதை தன்னை அறியக்கூடிய சக்தியை யாருக்கு இறைவன் கொடுக்கிறானோ அவன்தான் உண்மையான யோகியாக ஞானியாக பிரலயிக்க முடியும், உண்மையை உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ அந்த தன்னை அறியக்கூடிய நிலையை யார் உணர்கிறானோ அதுதான் உண்மையான. சிவவாக்கியர் பாடல்லையும் ஒரு அந்த கருத்து வருது. உரு தெரித்த நாடியில் ஒடுக்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரில் விரித்திரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதன் பாதம் அம்மை பாதம் உண்மையே. ஆகவே அந்த சுழுமுனி நாடியில மூலாதாரத்தில் தனஞ்செழியம் என்னும் 10வது வாயுவை ஒடுக்கி பாம்பை போல சுருண்டு உறங்கி கொண்டிருக்கிறது. இதை யோகிகள் குண்டலினி சக்தி என்பார். தாயின் கர்ப்பத்திலே இருந்து முழு உருவாய் வெளிவரும்போது தனஞ்சயன் என்ற இக்காற்றின் செயலால் தான் பிண்டம் பிறக்கிறது. அதன் பிறகு இச்செயலும் இன்றி மூலாதாரத்திலே ஒடுங்கி உள்ளது. உயிர் உடம்பை விட்டு போன பிறகு 3 நாட்கள் இருந்து இவ்வுடம்பை அழுகச் செய்த பின் கபாலத்தை பிளந்து வெளியேறும். அதனால் இதனை நன்கு அறிந்து வாசி யோகம் என்னும் யோக தந்திர கருத்தோடு இருத்தி.
அதனை எழுப்பி சுழு முனையிலே முதுகந்தண்டின் வழியாக மேலேற்றி கபாலம் என்னும் உச்சியில் உள்ள சரசரதாரத்திலே கொண்டு சேர்த்து தியானம் செய்து வர வேண்டும். இதனை முழு மூச்சுடன் பயிற்சி செய்து தொடர்ச்சியாக தியானத்தில் இருந்து வருபவர்கள் கிழவனாக இருந்தாலும் இளமை பெற்று மெய் பரவசத்தால் குழந்தை போல மாறுவார். அவர்கள் உடல் பொன்னிறமாக மாறும். இந்த யோக தந்திரத்தை முறையாக அனுசரித்து செய்து வந்தால் இறையருள் கிடைக்கப்பட்டு இன்புறலாம். அதுதான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? தன்னிகர் இல்லா தலைவனை காட்டியே என்னையே மேலேற்றிய இனிய நற்றாய். இந்த தந்திரம் தெரிஞ்சுன்னா அந்த முதுக தாய் தந்தைதாய் இரு உயிர் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈர் வினை உயிர்கள் அறமோ மற்றோ அளித்த பதிவெல்லாம் என் சொத்தாச்சு. எல்லையில்லா இந்த அரும்பிறவியிலே வந்தவோர் உதவி குரு திருவடியின் சேர்க்கை. அப்போ அந்த குருவனுடைய அருள் மூலமாக நம்ம மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை மேலே ஏற்றி கீழே மூச்சை கவனி பேச்சை குறை என்று கதாகதம் செய்தால் அப்போ நம்ம எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய தலைவனை அறிய முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி தான் இந்த அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.